ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேளையிலும் கூட நாம் தியானிக்கக்கூடிய வேத வசனம் பரலோக பொக்கிஷத்திலே இந்த நாளிலே மத்தேயு புஸ்தகத்தினுடைய 5ஆம் அதிகாரத்திலே 28வது வசனம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று. இந்த உலகத்திலே நாம் அநேக பொருள்களை பார்க்கின்றோம். அது அழகாக இருக்கும் பட்சத்திலே அதை நாம் ஆர்வமோடு பார்த்து அதை குறித்து வியப்படைகிறோம், மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு அழகான பூவை பார்த்தால் கூட அந்த பூ மிகவும் அழகாக இருக்கிறது என்று நாம் வியந்து மகிழ்ச்சி அடைவது இயற்கை. இதே போலத்தான் அழகாக உள்ள இருப்பவர்களை பார்ப்பது தவறல்ல. ஆனால் அவர்களை அடைய வேண்டும் என்ற அந்த பார்வைதான், அந்த இச்சையான பார்வைதான் தவறாகும். அப்படி கருதி பார்க்கக்கூடாது. ஒருவேளை அப்படி நினைத்து பார்ப்போமானால் நீங்கள் உண்மையிலேயே பாவம் செய்தாயிற்று என்பதுதான் இந்த வசனம். அதற்காக நான் அழகை பார்க்க மாட்டேன் என்று நாம் கண்ணை மூடிக்கொண்டும் செல்ல முடியாது. அப்படி கண்ணை மூடிக்கொண்டு சென்றால் அது நமக்கு ஆபத்திலே போய் முடியும். சாதாரணமாக பார்க்கும் பொழுது சில நேரங்களிலே மனதிலே ஒரு இச்சையான எண்ணம் தோன்றுவது உண்டு. அச்சமயத்திலே நமது பார்வையை திருப்பிக் கொள்ள வேண்டும். நம்மளுடைய பார்வையை எவ்வாறு திருப்பிக் கொள்ள முடியும்? இந்த துர்க்குணத்திலிருந்து நாம் விடுதலை அடைய வேண்டும். நாம் எப்படி இந்த துர்க்குணத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டும்? ஒன்றே ஒன்றுதான், ஒரே வழிதான். நாம் தேவனை நோக்கி பார்ப்பது தான், தேவனிடத்திலே ஜெபிப்பது தான் இந்த துர்க்குணத்திலிருந்து நமக்கு விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த பார்வையிலிருந்து நாம் விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே நம்முடைய ஏக சிந்தையான எண்ணம் தேவனை நோக்கி மாத்திரமே இருக்க வேண்டும். பெண்களை பார்ப்பது அல்லது ஆண்களை பெண்கள் பார்ப்பது பார்வை பாவம் அல்ல. ஆனால் அசுத்தமான ஆசையுடன் பார்ப்பது தான் பாவம். ஆகவே நாம் அவைகளிலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்றால் நாம் மனம் திரும்பி தேவனை நோக்கி பார்க்கும்போது நம்மை இச்சையான எண்ணம் ஆட்கொள்ளாது. இந்த சோதனை என்பது யாவருக்கும் உண்டான ஒரு சோதனை. அது பரிசோதனை என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். இச்சைகளை தூண்டும் சோதனை ஒவ்வொருவருக்கும் உண்டு. நாம் யோசேப்பை போல அதை மேற்கொண்டு விட வேண்டும். யோசேப்பை மேற்கொள்ள என்ன காரணம்? அவன் தேவனுக்கு பயந்தான், பாவம் செய்யக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தான். அதனால் யோசேப்பு அவனை பாவம் மேற்கொள்ள முயன்றபோது அவன் பாவத்தை மேற்கொண்டு விட்டான். நாமும் யோசேப்பை போல நம்மை உருவாக்கி கொள்ள வேண்டுமென்றால் நாம் தேவனை நோக்கி பார்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே நம்முடைய சிந்தனையிலே, நம்முடைய சூழ்நிலையிலே நாம் மன விருப்பத்தை அச்சோதனையிலே உழலும்போது நாம் அந்த சோதனையிலே விழுந்து விட்டால் பாவமாகிவிடும். அதிலே உழன்றால் கூட பாவமாகிவிடும், எண்ணினால் கூட பாவமாகிவிடும், நினைத்தால் கூட பாவமாகிவிடும். ஆகவே இச்சைகளை, பாவங்களை தூண்டும் எண்ணங்கள், சூழ்நிலைகளை நாம் ஜெபத்தினாலே யோசேப்பை போன்ற ஒரு மனநிலையை நம்மிடத்திலே எப்பொழுதும் உருவாக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே இதற்காகவே நாம் தேவனை குறை சொல்லக்கூடாது அல்லது சாத்தானை குறை சொல்லக்கூடாது. இது நம்முடைய உள்ளுக்குள்ளிருந்து எழும்பும் ஆசை. இவைகளுக்கு நாம் சாத்தானையும் குறை சொல்ல முடியாது, தேவனையும் குறை சொல்ல முடியாது. இதை தான் யாக்கோபு புஸ்தகத்தில் 1ஆம் அதிகாரத்தில் 13-16ஆம் வசனம் வரை வாசிக்கும்போது பார்க்கலாம். சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனாலே சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கற்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூர்ணமாகும்போது மரணத்தை பிறப்பிக்கும். ஆகவே இந்த மரணத்திலிருந்து தப்ப வேண்டுமென்றால் நம்முடைய மனநிலையை ஏக சிந்தனையாக கர்த்தரை நோக்கியே வைத்திருக்க வேண்டும். அதற்கு வேதத்திலே காட்டப்பட்ட ஒரு முன் உதாரணம்தான் யோசேப்பு. யோசேப்பை போல நாம் தேவனிடத்திலே இப்படிப்பட்ட பாவங்கள் நம்மை சூழ்ந்து வந்தாலும் நம்மை விரட்டி வந்தாலும் நாம் பாவத்தை மேற்கொண்டு விடலாம் என்பதை தான். ஆகவே அது என்ன கூட கூடாது என்பதுதான் இந்த நாள் இந்த தியான வசனத்தினுடைய கருப்பொருள். ஆகவே நாம் எண்ணினாலே பாவமாகிவிடும், அதை நினைத்தாலே பாவமாகிவிடும். அதற்கு நாம் ஆட்படாத கூடாதபடிக்கு தேவனுடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா.
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, பவுலடியார் சொன்னது போல நான் எந்த நிலைமையிலும் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன் என்றது போல நாம் எந்த நிலைமையிலும் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இச்சைகள் நம்மை ஆட்கொண்டு இழுக்கும்போது யோசேப்பை போல ஒரு மணி நிலைப்பட்டு பாவத்தை மேற்கொள்ள வேண்டும். ஆகவே அதற்காக ஏக சிந்தையாக தேவனாகி உம்மை நோக்கி பார்க்கிறோமப்பா. அந்த கிருபையை, அந்த ஈவை எங்களுக்கு ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.